ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஜெயிலர் 2 திரைப்படத்தை தொடர்ந்து இயக்குனர் நெல்சன் அவர்கள் ஒரு பேன் இந்தியா ஹீரோவோட வந்து பார்த்தீங்கன்னா இணைய போகிறாங்க. அந்த ஹீரோ யார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு திரைப்படத்தில் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வந்து உயர்ந்திருக்குது. அதாவது இயக்குனர் அட்லி அவர்களுக்கு டப் கொடுக்கும் அளவுக்கு அடுத்த திரைப்படத்தில் நெல்சன் அவர்களுக்கு சம்பளமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறாங்க. இந்த ஒரு வீடியோவில் நெல்சன் அவர்களோட அடுத்த பட ஹீரோ யார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ சம்பளம் வாங்க போறாங்க அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நெல்சன் இயக்கத்தில் வெளியான டாக்டர், பீஸ்ட் மற்றும் ஜெயிலர் இந்த மூணு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கூலி திரைப்படத்தை தொடர்ந்து நடிகர் ரஜினி சார் ஜெயிலர் 2 திரைப்படத்தில் நடிக்கிறது உறுதியாக இருக்குது. இருந்தாலும் அந்த திரைப்படத்திற்கு பிறகு நெல்சன் அவர்கள் யாரு கூட இணைவாங்க அப்படின்றக்கான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. தற்பொழுது அதற்கான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது ஜெயிலர் 2 திரைப்படத்தை முடித்த பிறகு இயக்குனர் நெல்சன் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்திற்காக ஜூனியர் என்டிஆர் நடிப்பில் ஒரு படத்தை இயக்க போறாங்களாம். அந்த ஒரு படத்துக்காக நெல்சன் அவர்களுக்கு முன்பணமாக 50 கோடி ரூபாய் கொடுக்க திட்டமிட்டிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம படத்தோட லாபத்துல ஒரு குறிப்பிட்ட சதவிகித பங்கையும் நெல்சன் அவர்களுக்கு கொடுக்க படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். இயக்குனர் அட்லி அவர்களை தொடர்ந்து தற்பொழுது நெல்சன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேன் இந்தியா இயக்குனராக அறிமுகமாக போறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.